அனைவருக்கும் வணக்கம். கோயில் பூசாரிகள் நலச்சங்கத்தின் சார்பாக தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு பூசாரிகள் அவர்களுடைய சந்தேகங்களை கடிதமாக எழுதி கேள்வி எழுப்பியுள்ளீர்கள். ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து நம்முடைய மண்டல தலைவர் அவர்கள் ஒருகால பூஜை நடைபெறும் திருக்கோயில் பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு ஓய்வூதியம் கிடைக்குமா, அதற்கான ஆவணங்கள் எதுவும் செய்யப்படுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்கள். அதற்கான பதில், தமிழகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோயில்களில் வருமானம் இல்லாத திருக்கோயில்களில் அந்த திருக்கோயில்களுக்கு ஒருகால பூஜை நிதி உதவி திட்டத்தின் கீழ் தமிழகம் முழுவதும் பதினேழாயிரத்தி ஐநூறு திருக்கோயில்களுக்கு ஒருகால பூஜை நிதி உதவி வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த நிதியானது அதில் வரக்கூடிய வட்டித் தொகையை எடுத்து திருக்கோயில் ஒருகால பூஜை தினந்தோறும் பூஜை செய்வதற்குண்டான அரிசி, எண்ணெய் உள்ளிட்ட அபிஷேக பொருட்கள் எல்லாம் வாங்கி பூஜாரிகள் அதை பயன்படுத்தி ஆண்டுதோறும் வரவு செலவு கணக்குகள் தணிக்கை செய்யப்பட வேண்டும். இந்த ஒருகால பூஜை திட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு துவக்கப்பட்டு இந்த திட்டமானது தொடர்ந்து நடைமுறையில் இருந்து வருகின்றது. ஆனால் இந்த திருக்கோயிலில் பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு மாத ஊதியம் இல்லை என தமிழகம் முழுவதும் உள்ள பல்லாயிரக்கணக்கான பூசாரிகள் அரசுக்கு கோரிக்கை வைத்ததின் பேரில் அரசு எந்த விதமான நடவடிக்கையும் கடந்த காலங்களில் எடுக்கப்படவில்லை. திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஒருகால பூஜை நடைபெறக்கூடிய திருக்கோயிலில் பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் வழங்கப்படும் என அறிவித்தார்கள். அதன் பேரிலே தற்பொழுது இந்த திருக்கோயிலிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகள் அர்ச்சகர்களுக்கு மாதந்தோறும் ரூ ஆயிரம் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. வழங்கக்கூடிய இந்த தொகையானது ஒரு நாள் ஒன்றுக்கு முப்பத்தி மூன்று ரூபாய் தான். இந்த முப்பத்தி மூன்று ரூபாய் தொகையை வைத்து ஒரு பூசாரி அவர் குடும்பத்தை நடத்துவது முடியாத காரியம். இதைத்தான் தொடர்ந்து அரசிடம் வலியுறுத்தி வருகின்றோம். இந்த தொகையானதை அதிகப்படுத்தி தர வேண்டும்.
குறைந்தபட்சம் மாதம் ஐயாயிரம் ரூபாயாவது பூசாரிகளுக்கு வழங்க வேண்டும் என்று நாம் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மாவட்ட மாநாடுகளை நடத்தி கோரிக்கை மனுக்களை தமிழக அரசுக்கு அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கின்றோம்.